அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து தஜ்வீத்லேருந்து ஒரு ஒரு சட்டங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓதுறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதை தொடர்ந்து தான் நம்ம என்ன செய்கிறோன்னா, இன்றைக்கி மூணாவது நாளாக மூணாவது சட்டம் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நம்ம வந்து ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம், இதகாமுடைய சட்டங்கள் பார்த்துருக்கோம். சரிங்களா? நூனே சாக்கினுக்கும் தன்வீனுக்கும் இடையில வரக்கூடிய இதகாமுடைய சட்டம் பார்த்துருக்கோம். இதகாம் வந்து ரெண்டு வகையாக இருந்துச்சு, நூனே சாக்கினுக்கும் தன்வீனுக்குள்ள சட்டங்களில். இதகாம் பில் குன்னா, இதகாம் பிலா குன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி அடுத்ததான் என்ன பார்த்தோம், மீமே சாக்கின் சட்டங்கள்னு சொல்லிட்டு இதகாம் மீமே சாக்கின் வந்து சுக்குன் பெற்ற மீம் இருக்கு இல்லையா, சுக்குன் பெற்ற மீமுக்கு உள்ள சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாக இருந்துச்சு. இதகாமே சபவி, எஹ்ஃபாயே சபவி, இல்ஹாரே சபவி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லிக் கொடுத்தேன். சரிங்களா? அது எப்படி எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போன வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக விவரமாக சொல்லிக் கொடுத்தேன். நீங்கள் பார்க்கலைன்னா நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக தெரிஞ்சிடும் இன்ஷால்லா. எப்படி வந்து நம்ம உச்சரிக்கிறது, குர்ஆனில் உள்ள மீமே சாக்கின் சட்டங்களை எப்படி வந்து உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். அது என்ன விஷயம், இதகாமே சபவி, எஹ்ஃபாயே சபவி, இல்ஹாரே சபவின்னு சொல்லிட்டு மீமே சாக்கினுக்குள்ள சட்டங்கள் நம்ம படிச்சிட்டோம். ஓகேங்களா? அதை தொடர்ந்து இப்போ நம்ம அடுத்ததான் என்ன படிக்க போகிறோம்னா, இன்னும் வந்து இதகாம சேர்ந்த சட்டங்கள் இன்னும் மூணு இருக்குது. ஒன்று முத்த மாதிலேன், முத்த காரிபைன், முத்த ஜானிசைன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையான சட்டங்கள் இன்னும் இருக்குது. ஓகேங்களா? அந்த மூணு வகையான சட்டங்கள் தான் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதாவது குர்ஆனில் வந்து சில சில வார்த்தைகள் வரும், அந்தந்த வார்த்தைகளை நம்ம வந்து எப்படி நம்ம உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்புறமா அந்த அந்த மாதிரி உச்சரிக்கிறதுக்கான பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி விஷயம் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இதகாம் முத்த மாதிலைன். இதகாம் முத்த மாதிலைன்னா என்னதுன்னா, தோற்றத்துலையும் மஹ்ரஜ்லையும். தோற்றம்னா என்னது, பார்க்குறது. அதாவது அந்த இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஆனான்னு எடுத்துக்கோமா, ஆனா. அடுத்ததான் வந்து ஆனா. இது எப்படி இருக்குது தோற்றத்தில்? ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி இருக்கா? இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? ரெண்டையுமே ஒரே மாதிரி நம்ம உச்சரிப்போம், ஆ ஆ அப்படி தானே உச்சரிப்போம். அந்த மாதிரி தோற்றத்துலையும் ஒரே மாதிரி இருந்து அந்த உச்சரிக்கிற பார்த்தீங்களா, வெளிப்புற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்கிறோம், முத்த மாதி லைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தராங்க. அதில் வந்து மொதல் எழுத்துக்கு சுக்குன்னு, ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்து வந்திருக்கணும். வந்துருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லணும், முத்த மாதி லைன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ உதாரணம் காமிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போது கிளியராக தெரியுது இல்லையாம்மா? இப்போ பாருங்கள், மொதல் தால் இருக்கா, ரெண்டாவது தால் இருக்கா, இது பாருங்கள், ரெண்டுமே தோற்றத்தில் ஒரே மாதிரி இருக்குது. அதே மாதிரி மஹ்ரஜ் ஒன்று தானே, வெளிப்புற இடம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எங்கேருந்து வெளியாகுது, நாவின் நுனிப்பகுதி மேல் பல்லோட ஓரத்தில் வச்சுட்டு ராங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? வெளிப்புற இடத்துலையும் ஒரே மாதிரி இருந்து மொதல் எழுத்துக்கு சுக்குனும் ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்தும் வந்துச்சுன்னா இதை நம்ம என்ன செய்யணும், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி சொல்லணும். இதை வந்து முத்த மாதி லைன் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. இதுக்கான பேர் முத்த மாதிலைன். அதே மாதிரி இன்னொரு உதாரணம், ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும். இப்போது முதல் எழுத்துக்கு தா இருக்குது, ரெண்டாவது எழுத்து தா இருக்குது, முதல் தாக்கு சுக்குன் இருக்குது, ரெண்டாவது தாக்கு ஹரக்கத்து இருக்குது. இப்போ இந்த மாதிரி தோட்டத்துலேயும் ஒரே மாதிரி இருந்து வெளிப்படுற இடத்துலையும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து என்ன சொல்கிறாங்க? முத்த மாதிலைன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கான பேர் முத்த மாதிலைன். இந்த மாதிரி நமக்கு வந்து குர்ஆனில் வரும்போது அந்த நமக்கு வந்து முத்த மாதிலைனுடைய சட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வரும். புரியுதுங்களாமா? இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது முத்த காரிபைன். முத்த காரிபைன்னா என்னதுன்னா தோற்றத்தில் வந்து மாற்றமாக இருக்கும், வெளிப்படுற இடத்துல பார்த்தீங்கன்னா சமீபமாக இருக்கும், தோற்றத்தில் மாற்றமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆஃப் கேஃப் எடுத்துக்கலாமா? ஆஃப் அப்படிங்கிற எழுத்து நாவின் கடைசி பகுதி மேல் முரசோட இணையும் போது தான் காஃப் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. கேஃப் அப்படிங்கிற எழுத்து காஃபுடைய மஹ்ரஜுக்கு கொஞ்சம் முன்னாடி கேஃப் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. அப்போது நமக்கு என்ன ஆகுது? தோட்டத்தில் மாற்றமாக இருக்குது, வெளிப்படுற இடத்துல சமீபமாக பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அந்த மாதிரி இருந்து முதல் எழுத்துக்கு சுக்குனும் ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்து வந்துச்சுன்னா இதை ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைச்சி ஓதுறதுக்கு முத்தகாரிபைன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்கிறாங்க. இது ஒரு சட்டம். புரிஞ்சிச்சாமா? இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போது லாம் ரா சொல்லி பாருங்க. தோற்றத்தில் வந்து நமக்கு என்ன இருக்குது? வித்தியாசமாக இருக்கா? வெளிப்படுற இடத்துல சமீபமாக இருக்கா? அது மாதிரி பா மீம், பா வந்து பாவும் மீமும் வந்து எப்படி வருது? பா வந்து ஈரமான உதடுகள் ரெண்டு இணையும் போதும், மீம் வந்து காய்ந்த உதடுகள் இணையும் போதும் நமக்கு வெளியாகுதா? தோற்றத்தில் வந்து என்ன இருக்குது? மாற்றமாக இருக்குது, வெளிப்படுற இடத்துல சமீபமாக இருக்குது. அதே மாதிரி காஃப் கேஃப், நாவின் கடைசி பகுதியில் இருந்த காஃபும் அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் முன்னாடி கேஃபும் வெளியாகுதா? தோற்றத்தில் மாற்றமாக இருக்குது, அதே மாதிரி வெளிப்படுற இடத்துல சமீபமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து முதல் எழுத்துக்கு சுக்குனும் ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்து வந்துச்சுன்னா அப்போ நம்ம அதை என்ன செய்யணும்? ஒன்றா இணைச்சி ஓதணும். இதுக்கு வந்து முத்தகாரிபைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குர் ரப்பி யா புனையர்கம் மஅனா யர்கம் மஅனா நஹ்லுக்கும். புரியுதுங்களாம்மா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து லாஸ்ட் சட்டம் முத்தஜானிசைன். இதகா முத்தஜானிசைன். தோற்றத்தில் வந்து மாற்றமாக இருக்கும், வெளிப்படுற இடத்துல வந்து ஒரே இடத்துலேருந்து வெளியாகும். உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நம்ம பார்த்துக்க இல்லையா, மஹ்ரஜ் பார்த்துக்க இல்லையா, ரா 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 வா, அடுத்ததான் வந்து சா. நான் உங்களுக்கு எழுதி காமிக்கிட்டா சா ரா வா. இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோற்றத்தை எப்படி இருக்குது? மாற்றமாக இருக்கா? ஆனால் வெளிப்படுற இடம் எங்கேருந்து வெளியாகுது? இந்த மூணு எழுத்துமே நாவின் நுனி பகுதி மேல் பல்லோட ஓரத்தை உரசும் போது சா ரா வா இந்த மூணு எழுத்துக்கள் வெளியாகுதா? இந்த மூணு எழுத்துக்களுமே தோற்றத்தில் மாற்றமாக இருக்குது, வெளிப்படுற இடத்துல ஒரே இடத்துலேருந்து வெளியாகுது. அதே மாதிரி தா தா துவா, தா தா, துவா. இது பாருங்க, மூணுமே மாற்றமாக இருக்கா? இந்த மூணு எழுத்துக்களும் மாற்றமாக இருக்கு. ஆனால் வெளிப்புற இடம் எங்கேருந்து வெளியாகுது? ஒரே இடத்துலையும் வெளியாகுதா? இந்த மாதிரி தோற்றத்தில் மாற்றமாகவும் வெளிப்படுற இடத்துல ஒரே இடத்துல வெளியே வந்து முதல் எழுத்துக்கு சுக்குனும் ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்து வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்து இன்னொரு எழுத்துல இணைச்சு தான் ஓதணும். இதுக்கு பேர் முத்த ஜானிசைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஒரு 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 விஷயங்களுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லித்தராங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி தான். இன்ஷா அல்லாஹ் படிச்சுக்கோங்க. அதாவது எப்படின்னா ஷார்ட்டாக சொல்லித்தரேன் பாருங்க. தோற்றத்துலேயும் மஹரஜ்லேயும் ஒரே மாதிரி இருந்து முதல் எழுத்துக்கு சுக்குனும் ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்து வந்துச்சுனாக்கா அதில் மொத்த மாதிலைன். அடுத்ததான் வந்து தோற்றத்தில் மாற்றமாகவும் வெளிப்படுற இடத்துல சமீபமாகவும் இருந்து முதல் எழுத்துக்கு சுக்குனும் ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்து வந்துச்சுன்னா அது முத்த காரிபைன். அதே மாதிரி வந்து அடுத்ததாக கடைசியாக உள்ள சட்டம் என்னது? முதல் எழுத்துக்கு சுக்குனும் ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்து வரணும். தோற்றத்தில் மாற்றமாகவும் வெளிப்படுற இடம் வந்து ஒரே இடத்துலேருந்து வந்துச்சுனாக்கா அதை நம்ம வந்து என்ன சொல்லணும்? மொத்த ஜானி சைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மறக்காம கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் பார்த்துலாம். பாருங்க, இங்கே இவ்வளோ நம்ம நடத்திருக்கோம் இது வரைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இது எல்லாத்தையுமே நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததான் வந்து நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா செஞ்சுக்கோங்க. அடுத்ததான் வந்து லைக் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சின்னதாக ஒரு லைக் தானே போட்டுருங்களேன், இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் லைக் போட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும். சஜெக்ஷனில் போகும்போது அவங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்த்து பயனடைவாங்க. பயனடையும் போது அவங்க ஓதும் போது அதனுடைய நன்மையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும் கண்டிப்பாக. இது வந்து நமக்கு ஆயுசுக்கு நமக்கு வந்து நாம் ஆயுசுக்கு அப்புறமும் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கக்கூடிய நன்மைகள் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.